நம்ம ஆதி காலத்துல இருந்தே இடது பக்கம் நெஞ்சு வலிக்குது, தோள்பட்டை வலிக்குது, பின் முதுகு வலிக்குது, கை பரவுதுனாலே ஹார்ட் அட்டாக்னு நினைச்சிட்டு இருக்கோங்க. இது ஒரு தவறான புரிதல். இதயத்தையும் தாண்டி நெஞ்சு எலும்புகள்லயோ சதைகள்லயோ இந்த மூட்டு சதையிலையோ கழுத்து எலும்பு நரம்புலையோ பிரச்சனை வந்தாலும் இதே மாதிரி தாங்க இடது கைக்கு பரவுற பெயின். ஃபர்ஸ்ட் டைம் நெஞ்சிலையும் கையிலையும் வலி பரவுதுன்னா இசிஜி, எக்கோ, கார்டியாலஜி ஒப்பீனியன் வாங்குறதாங்க கரெக்ட், தப்பு இல்லைங்க. ஆனா அடிக்கடி இதே மாதிரி பெயின் வருதுன்னு இசிஜி எக்கோலாம் எடுத்து ரிசல்ட் நார்மல் வந்தாலும் திருப்பி திருப்பி அதவே பண்ணாம அதை சுத்தி இருக்க தசை மூட்டுகள்ல பிரச்சனையான்னு பார்த்து அதை ஃபர்ஸ்ட் கரெக்ட் பண்றது தாங்க புத்திசாலித்தனம்.
ஹார்ட் ப்ராப்ளம்ல இருந்து வர பெயினுக்கும் இந்த மூட்டு தசையில வர பெயினுக்கும் இந்த வேறுபாடுக்கும் கண்டுபிடிக்கிறது ஒரு சின்ன டிப் இருக்கு, வாங்க பார்க்கலாம். ஹார்ட் ப்ராப்ளம் வர பெயின் வந்து ரொம்ப டீப்பா கிரஷிங் பெயின் மாதிரி இருக்கும். அந்த பெயினை வந்து ஸ்பெசிஃபிக்கா ஒரு இடமா லொகேட் பண்ணி சொல்ல முடியாது. ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் மாதிரி ரொம்ப படபடப்பாகவும் வேர்க்கிறது இந்த மாதிரிலாம் ஃபீல் ஆகும். ஆனா இது மூட்டு தசையில வர பெயின் வந்து ரொம்ப மைல்டா தான் இன்க்ரீஸ் ஆகும். ஸ்பெசிஃபிக்கா லொகேட் பண்ணி எனக்கு இங்க வலிக்குது, இங்க வலிக்குது, இங்க வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. கூடவே வந்து ஒரு ஹேண்ட் மூவ்மெண்ட்டோ இல்லை நெக் மூவ்மெண்ட்டோ பண்ணீங்கன்னா அந்த பெயின் வந்து இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி பரவுற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. எல்லா ஹார்ட் டெஸ்ட் நார்மலா இருக்கு, இப்ப நம்ம சொன்ன மாதிரி தான் மூட்டு தசை பிரச்சனை மாதிரி தான் ஃபீல் பண்றது, அது ரொம்ப நாளா இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பா பக்கத்துல இருக்க பிசியோதெரபி பார்த்து அதை ரூட் காஸ் கண்டுபிடிச்சு ட்ரீட் பண்றதாங்க நல்லது. ஆனா மைல்டா தான் ஃபீல் ஆகுது, எனக்கு அப்பப்பதான் வர மாதிரி இருக்குன்னா இப்ப நம்ம சொல்றது நாலு எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த மேல காமிக்கிற இந்த நாலு செஸ்ட் அண்ட் ஷோல்டர் மொபிலிட்டி எக்ஸசைஸை நீங்க ரெகுலரா பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்க ஷோல்டர் அண்ட் செஸ்ட் மசில் சுத்தி இருக்கிற இறுக்கம் குறைஞ்சு உங்க பெயின் படிப்படியா குறைஞ்சிட்டு வரதை நீங்க ஃபீல் பண்ணலாம். Thank you.